ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோவில் 30,000 40,000 லட்சக்கணக்கு அப்படி சம்பாதிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். அதுக்கு என்ன, எப்படி சம்பாதிச்சோம்? ஒரு வீடியோவில் வந்து ஒரு மந்தில் ஒரு வீடியோக்கு மட்டும் 30,000 ரூபா அப்படின்னா நம்ம லைஃப் லாங்காக அந்த 30,000 ரூபா நம்ம ஒவ்வொரு சேனல் வச்சுட்டு ஒரு 10,000 ரூபாய்க்கு நம்ம கஷ்டப்படுறோம். சேனலை $100 கொண்டு வந்து நம்ம சம்பளம் எடுக்கணும்னா அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் ஒரு வீடியோ நம்ம கரெக்டாக அப்லோட் பண்ணி அதுக்கு வியூஸ் மட்டும் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மாதம் 30,000 ரூபா சம்பாதிக்கணும்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? கண்டிப்பாக அதை பற்றியான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அது எப்படி என்ன அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். சில வீடியோ லைஃப் லாங்காக வந்து கூட நம்மளுக்கு வந்து அதை சம்பாரிச்சு கொடுக்கும். அந்த வீடியோ பற்றி நான் இதில் சொல்கிறேன். எல்லாமே நீங்கள் க்ரீன் ஷாட்டு தான். க்ரீன் ஷாட் மூலியமாக உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்தியா, நம்மளோட இந்தியா மணிக்கு எவ்வளோ அந்த ஒரு வீடியோக்கு சம்பாரிச்சிருக்கோம். அது வந்து ஒரு மந்த்துக்குள்ளே, ஏன்னா மறு மந்த்து அது வியூஸ் இன்னும் போயிட்டே இருக்குது. அதை பற்றியான ஒரு ஃபுல் வீடியோ தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இது இருக்கும். அதுக்கு பிடிச்சிருக்கவங்க வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணி வீடியோ முடிஞ்சோன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். ஒரு சேனல் நீங்கள் ஆரம்பிக்க உள்ளே வரீங்க, சேனல் ஆரம்பித்து நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டு பாதி இதை ரன் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது யாரோ இப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோ பக்கத்தில் உள்ளவங்களோ வந்து யாரோ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, இது உனக்கு தேவையா, இது உனக்கு தேவையில்லாத விஷயம் தானே அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக பின்வாங்காதீங்க. ஏன்னா அதில் உள்ளே வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம் நமக்கு மட்டும்தான் தெரியும். இந்த விஷயத்துக்கு இல்லை, எல்லா விஷயத்துலேயுமே ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும் பொழுது யார் என்ன சொன்னாலும் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம பர்மிஷன் கொடுத்து நம்ம பண்ணிட்டாங்கன்னா அதை கண்டிப்பாக வந்து நம்ம செய்யணும். அவங்க சொல்லிவிட்டு இன்றைக்கி போயிடுவாங்க, கடைசியில் கஷ்டப்பட போகிறது நம்ம மட்டும்தான். இதை வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. யூடியூப் சேனல் ஒவ்வொரு சின்ன சேனல் வச்சுருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். எனக்கு யூடியூப் சேனல் ஃபஸ்ட்டு என்னங்கிறதே தெரியாது. நம்ம உள்ளே வந்துட்டு எல்லாருமே எல்லாம் சொல்ல தான் செய்வாங்க. அதுக்காக நான் அதெல்லாம் காதிலே வாங்கிக்கிறதுல அவங்ககிட்ட எதிர்த்து எதுவும் பேசுகிறது கிடையாது. நம்ம உழைச்சாதான் நம்ம சம்பாதிக்க முடியும். அது போக வந்து 10-12 வருஷமாக நான் கஷ்டம் மட்டுமே தான் பட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம லைஃப்பில் ஏதாவது முன்னேறி போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் யூடியூப் சேனல் நான் எடுத்தேன். இதில் ஒரு இன்கம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஆனால் ஒரு வீடியோ போட்டு நம்ம வந்து ஒரு வீடியோ மட்டும் நம்மளுக்கு ரீச் கிடச்சிருச்சுன்னா, மாதத்துக்கு ஒரு வீடியோ ரீச் கிடச்சிருச்சுன்னா சரியான இன்கம் வந்து கண்டிப்பாக யூடியூப் சேனல்லேருந்து எடுக்கலாம். அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம வந்து வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம ஒரு வீடியோக்கு வந்து என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்டென்ட்டு, அதுக்கு போக அதுக்கு தேவையான தம்ப்லைனு, அது போக வீடியோ எடிட்டிங், இது மூணு ரொம்ப முக்கியம். ஒரு கண்டென்ட்டை நம்ம சூஸ் பண்ணுறோம், அந்த வீடியோ எடிட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போக அது மேலே வைக்கிற தம்ப்லைனு, டைட்டில், இது எல்லாமே நம்ம ஒரு ப்ராப்பராக கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு 1 hour 2 hour ஆகும் அதெல்லாம் போட்டு நம்ம வீடியோ எடிட்டிங் பண்ணி ஒரு தம்ப்லைன் வைக்கிறது. அது லைஃப் லாங்காக நம்மளுக்கு சம்பளம் கொடுக்கும். ஒரு 2 hour கஷ்டப்படாமல் ஏன்னா தானே நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறோம், அந்த வீடியோ அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் வந்து அந்த தம்ப்லைனில் தப்பு பண்ணியிருப்போம், இல்லைனா நானும் இந்த மாதிரி தப்புகள்லாம் பண்ணியிருக்கேன், இல்லாமல் கிடையாது. இப்போவும் சில மிஸ்டேக்லாம் சில வீடியோவில் என்னோடய வீடியோவில் நான் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். அதை நான் இன்னும் திருத்தி திருத்தி நான் கொண்டு வரேன். கண்டிப்பாக எனக்கு ஒரு வீடியோ, இப்போ நான் ஒரு மொபைல் ஃபோன் வாங்கி நான் இவ்வளோ நாள் சேனல் ரன் பண்ணுறேன், ஒரு மந்த் சம்பளம் தான் நான் எடுத்திருக்கேன். நான் அடுத்த மந்த் சம்பளம் நான் எடுப்பேன் கண்டிப்பாக வந்து அதை விட ஒரு டபுளாக ஒரு மடங்கு நான் எடுப்பேன்னு வச்சுக்கோங்களேன். எடுக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு க்ரீன் ஷாட்டோட நான் ஒரு வீடியோ காட்டுறேன். அது போக ஒரு செல்லு வாங்கி நம்ம இவ்வளோ நாள் இதில் எவ்வளவோ சமையல் வீடியோக்கெலாம் நம்ம செலவு பண்ணி பண்ணியிருப்போம். ஆனால் அது ஒரு 50,000 நம்ம கணக்கு வச்சாலும் இந்த ஒரு வீடியோவில் ஒரு மந்தில் அந்த 50,000 நம்மளை சம்பாதிக்க முடியும்னா கண்டிப்பாக முடியும். எல்லாமே மெயின் கண்டென்ட்டு, வீடியோ எடிட்டிங், பேச்சிங் திறமை, தம்ப்லைன் கிரியேட்டு, இது மட்டும் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ ஒரு ப்ராப்பராக ஒரு நாள் நீங்கள் கஷ்டப்பட்டு அந்த வீடியோ எடிட்டிங் பண்ணி நம்மளோட சேனலில் அழகாக ஹேஷ்டேக் கொடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் நீங்கள் சம்பாரிச்சிடலாம் கண்டிப்பாக. அது எப்படிங்க சொல்கிறேன், இப்போ சூர்யாக்கா சேனல் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க ரீசெண்டாக எவ்வளோ வீடியோவோ ஃபேமிலி விஷயங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையான விஷயந்தான், சரிங்களா? அவங்க உண்மையான விஷயத்த சொல்லியே வர பேடு கமான்லாம் விட்டு தூர தள்ளுங்க. அவங்க வந்து சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, சரிங்களா? சம்பாரித்து இப்போ ஓரளவுக்கு ஒரு மந்த் எடுக்க முடியலனாலும் ஒரு மந்த்து விட்டு ஒரு மந்த்து நான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு எதிர்பார்க்காத விதமாக இப்போ ஒரு வீடு சேல்ஸ் வீடியோ அவங்க போட்டிருந்தாங்கல்ல, அந்த வீடியோ வியூஸ் போயிருந்துச்சு. அந்த வீடியோவில் ஒரு மந்த்துக்கு இப்போ ஒரு 8 லட்சம் வியூஸ் வைங்களேன். 8 லட்சம் வியூஸுக்கு எவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். இது வீடியோ டைமிங்லாம் கிடையாது. நீங்கள் இதை விட கூட டைமிங் போட்டு இன்னும் வியூஸ் போனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். ஒரு வீடியோவில் அவங்க இந்த சம்பளம் எடுத்திருக்காங்க. இப்போ நான் க்ரீன் ஷாட்டில் காட்டுறேன், 31,000 இந்தியா மணிக்கு ஒரு மந்த்து. அந்த ஒரு வீடியோக்கு மட்டும்தான், ஒரு மந்த்து சம்பளம் கிடையாது, அந்த ஒரு வீடியோக்கு மட்டும். கண்டிப்பாக அவங்க எனக்கு அந்த க்ரீன் ஷர்ட்டை கொடுத்து ஒரு வீடியோ போட சொல்லியிருக்காங்க. இது உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். ஏன் அப்படின்னா நீங்களும் மனசு தளர்ந்து நம்மளால் சம்பாதிக்க முடியாதோ சாதிக்க முடியாதோ அப்படின்னு நினச்சி பின் வாங்காதீங்க, சரிங்களா? ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நீங்கள் மொத்தமாக கஷ்டப்பட்டாலும் ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். கண்டிப்பாக யூடியூப் சேனலை பொறுத்த அளவில் கை கொடுக்கும். அதனால் நீங்கள் மனசு தளர விடாதீங்க. கண்டென்ட்டை யோசிங்க, தம்ப்ளைனை நல்லா க்ரியேட் பண்ணுங்கள், அட்ராக்டிவாக தம்ப்ளைன். இன்னும் இப்போ என்னோட தம்ப்ளைன் இன்னும் வந்து நிறைய விஷயங்களை வந்து மாற்றணும். சின்ன சின்ன தப்புகள் பண்ணிக்கிட்டு இருப்பேன்ல, இன்னும் என்னோட தம்ப்ளைன் கிரியேட்டிங் அட்ராக்டிவாக வைக்கணும். இன்னும் என்னோட வீடியோ கூடி
இல்லாமல் மாதத்துக்கு ஒரு வீடியோ தான் இப்படி 8 லட்சம் போடணுமா? அப்படி கிடையாது. 4-5 வீடியோ நீங்கள் போட்டால் கூட அது 1 லட்சம் 2 லட்சம் அப்படி கணக்கு பண்ணி மொத்தமாக உங்களுக்கு வந்தால் கூட மாதம் மாதம் நீங்கள் சம்பாதிக்கலாம். ப்ராப்பராக ஒரு வீடியோனாலும் பரவாயில்ல, 4-5 வீடியோனாலும் பரவாயில்ல.
இது மாதிரி என்னோடய வீடியோவையும் இன்னும் எடிட்டிங் அப்போ கையில் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஸ்டாண்டில் வச்சு நான் இன்னும் க்ரியேட் பண்ணி என்னோடய வீடியோ போட்டால் கண்டிப்பாக வியூஸ் போகும். அதுக்கடுத்த ஸ்டெப் நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதேமாதிரி உங்கள் சேனல்லையும் உங்கள் வீடியோவை ப்ராப்பராக அழகாக நீங்கள் பண்ணுங்கள். மெயினாக content, video editing, thumbnail create, title வைக்கிறது, இதில் வந்து மெயினாக 3 முக்கியம். நல்லா வந்து க்ரியேட் பண்ணி நீங்கள் வைங்க. அதுக்கப்புறம் இப்போது என்னோடய சேனலில் ஒரு வீடியோ வந்து வியூஸ் போயிட்டே இருக்குது, சரிங்களா? முன்னாடி அது ரொம்ப நாளைக்கு போட்ட முன்னாடி அது லைஃப் லாங்காக எப்படி வீடியோ வந்து வியூஸ் கொடுக்கும் அப்படிங்கிறத நான் இதில் சொல்கிறேன். முன்னாடி நான் போட்டிருந்த என்னோடய சேனலில் நான் இந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். அது மொதல் மாதத்து சம்பளத்துக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டாவது மாதமாக அது இன்னும் டாலர் எனக்கு ஆட் ஆகிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி சில வீடியோ நம்மளுக்கு கண்டென்ட் வந்து கண்டிப்பாக வந்து லைஃப் லாங் வந்து சம்பாரித்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும் நம்மளுக்கு வந்து. இப்போ ஒரு விஷயம் வந்து ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வைக்கிறோம், இல்லைனா அவங்க வந்து அந்த இப்போ ஒரு வீடியோ நம்ம சேனலில் பார்க்குறாங்க, நம்ம போய் ஓல்டு வீடியோவில் வந்து பார்ப்போமே, சிலவங்க சர்ச் பண்ணி நம்ம வீடியோ வந்து பார்ப்பாங்க.
அப்படி ஒவ்வொருத்தவங்க பார்க்க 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 வந்து அதுலேயும் நம்மளுக்கு வந்து டாலர் ஆட் ஆகிட்டே இருக்கும். லைஃப் லாங்காக வந்து அந்த வீடியோக்குலாம் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம மாதம் மாதம் வந்து லட்சக்கணக்கு ஒரு கண்டென்ட் நீங்கள் ப்ராப்பராக போட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி உள்ள கண்டென்ட்டுக்கு வியூஸ் போகும், அதுக்கு அடுத்தடுத்து போடுற கண்டென்ட்டுக்கு கண்டிப்பாக வியூஸ் போகும். அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம சம்பாதிக்க முடியும், என்னாலையும் முடியும் நான் நம்புகிறேன். அதே மாதிரி நீங்களும் நினைங்க. எனக்கு ஓரளவுக்கு இப்போ டாலர் ஆட் ஆகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இதோட நான் டபுள் மடங்காக போனால் என்னோடய வீடியோ ஏதோ ஒரு வீடியோ ரீச் கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து சம்பளம் நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு மொத்தமாக அதை விட அதிகமாக கூட நான் எடுத்துருவேன், சரிங்களா? அந்த மாதிரி நீங்களும் கண்டென்ட் யோசித்து நல்லபடியாக பண்ணுங்கள். டைமிங் ரொம்ப முக்கியம். டைமிங் செட் பண்ணி போடுங்க. டைமிங் ரொம்ப முக்கியம். மானிட்டேஷன் ஆன சேனலாக இருந்தால் 8 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போடுங்க. அது போக வந்து நல்ல வீடியோ க்ரியேட் பண்ணி போடுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் நம்ம வீடியோ போட்டால் தான் சம்பாதிக்க முடியுங்கிற ஒரு பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி வீடியோ போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 நிமிஷம் டைமிங்கில் செட் பண்ணி வீடியோ போடுங்க. அடுத்து 3 நிமிஷம், அப்புறம் 4 நிமிஷம், அப்படி வந்து நீங்கள் ஒவ்வொரு கண்டென்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் டைமிங் ஏற்றிக்கிட்டே போங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 10 நிமிஷம் 15 நிமிஷம் போட்டிங்கன்னா என்ன இது வீடியோன்னு தெரியாமல் போயிடும் நம்மளுக்கு. அப்போ கண்டென்ட் யோசிக்கவும் நம்ம கஷ்டமாக இருக்கும், வீடியோ எடிட்டிங் எல்லாமே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் டைமிங் வந்து ஒரு 2 நிமிஷம் டைமிங் வச்சு ஒரு வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எடிட்டிங் வேலை, தம்ப்லைன் கிரியேட் பண்ண எல்லாமே ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு ஆடியன்ஸும் சில ஆடியன்ஸ் பார்க்குறவங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க, சின்ன டைம் தானே பார்த்துட்டு போகணும்னு சொல்லி பார்ப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 2 நிமிஷம், அப்புறம் 3 நிமிஷம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வியூஸ் போக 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 படிப்படியாக அந்த டைமிங்கை வந்து கொஞ்சம் ஏற்றிக்கிட்டே போங்க. கண்டிப்பாக உங்களோட சேனலுக்கு வந்து வியூஸ் கிடைக்கும், நீங்களும் சம்பாதிக்கலாம்னு தான் நான் சொல்கிறேன். அதனால் யாருமே ஒரு சேனல் ஆரம்பித்து நம்மளால் சம்பாதிக்க முடியாது, நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு மனசை தளர விடாதீங்க, பின் வாங்காதீங்க, சரிங்களா? என்ன இருந்தாலும் நம்ம சாதிச்சு பார்த்தலாம். நான்லாம் பாருங்கள் படிக்கவே கிடையாது, யூடியூப்னா என்னென்னு தெரியாமல் உள்ளே வந்தால் 1000 சப்ஸ்கிரைபர் இருந்தால் சம்பாரிச்சலாம் போல் லட்சக்கணக்கில் அப்படின்னு நினச்சி தான் உள்ளே வந்தேன். கடைசியில் இதில் வந்தோடனே தான் எவ்வளோ ரிஸ்க் இருக்குது, எவ்வளோ ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போவும் பாருங்கள், நான் மனசை தளராமல் ஒவ்வொரு நாள் தோண்டு போய் உட்காந்தாலுமே அடுத்த நாள் வந்து அதை தள்ளி விட்டுட்டு அடுத்தடுத்த வீடியோ நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். உங்களோட சேனலுக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய சம்பாதிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். எதுவும் டவுட்னாலும் கீழே கேளுங்க, அதை பற்றி நானும் ஒரு வீடியோ நான் போடுறேன். பாய்.